அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொளி பண்ணுறதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பணம் படைத்தவர்கள் மட்டுமே ஆங்கிலம் பேச முடியும் என்கிற நிலைமை மாறி அனைவருக்கும் ஆங்கிலம் சென்று சேர வேண்டும், அனைவராலும் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலைமை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியை செய்வதன் முழுமையான நோக்கம். இந்த எளிமையான ஆங்கிலம் பேசும் முறை என்பது வெறும் இந்த 12 வாக்கியங்களை மட்டும் நாம் படித்து கொண்டோமானால் ஆங்கிலம் முழுமையாக சரளமாக பேசலாம். எந்த ஒரு வாக்கியத்தையும் ஆங்கிலத்தில் அமைக்க நம்மால் முடியும். நாம் 3ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 10 ஆண்டுகள் பள்ளிக்கூடங்களில் ஆங்கிலம் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் பேச கற்றுக் கொடுக்க மறுக்கிறோம், அல்லையேல் தவிர்க்கிறோம். அப்படி கற்றுக் கொடுத்தும் am, is, are, was, were, will be இதன் தமிழாக்கம் ஏனோ வெறும் இஸ் என்ற வார்த்தைக்கு கூட நமக்கு அர்த்தம் தெரியாமல் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை பள்ளிக்கூடங்களில் என்பது நிஜமான உண்மை. இதுவே MA ஆங்கிலம் படித்தவர்கள் கூட ஆங்கிலம் பேச தயங்குகிற ஒரு நிலையை உருவாக்குகிறது. இந்த அவல நிலை நீங்க நான் தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களிடமும் அன்போடும் உரிமையோடும் வேண்டுகிற விண்ணப்பம் என்னவென்றால், இந்த 12 வாக்கியங்களை கொண்ட ஆங்கிலம் பேசும் முறை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ்மொழி கல்வி பள்ளிகளிலும் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை அமுல்படுத்தப்பட வேண்டும். அப்படி நாம் செய்வதின் மூலம் 8ஆம் வகுப்பு படித்த ஒவ்வொரு மாணவரும் தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலையை உருவாக்கி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். இதனால் தமிழ் அழிந்துவிடும் என்ற எண்ணமோ அச்சமோ தயக்கமோ நமக்கு வேண்டியதில்லை. மகாகவி பாரதி அவர்கள் சொல்கிறார்கள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று. அப்படி என்றால் அவருக்கு தமிழ் அல்லாது மற்ற பல மொழிகள் அவர் கற்றிருக்கிறார், கற்று தேர்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் ஏராளம் தாராளம். முன்னொரு காலத்தில் டிவியும் பின்பு அலைபேசியும் செல்போனும் பணம் படைத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அரசாங்கம் அதை இலவசமாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததின் மூலமும், ரிலையன்ஸ் ஃபோன் இலவசமாக செல்போன் கொடுத்ததின் மூலமும் அது இரண்டும் அனைத்து மக்களிடமும் சென்று சேர்ந்தது. அது ஒரு சாதாரண பொருளாக மாறிவிட்டது. அதுபோல ஆங்கிலமும் நாம் அனைவரும் பேசும் காலம் வரும் பொழுது ஒரு சாதாரண மொழிதான், அது அறிவு அல்ல. ஆங்கிலம் is just a language, is not a knowledge என்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்படி உருவாகும் பட்சத்தில் ஆங்கிலத்தின் மீது உள்ள மோகம் குறைந்து தமிழின் சிறப்பும் அதன் அழகும் அதன் ஆழமும் அனைவருக்கும் தெரிய வரும். உதாரணமாக நான் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் 50க்கும் மேற்பட்ட மற்ற நாடுகளிலும் பயணித்திருக்கிறேன். அங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களே. ஆனாலும் அவர்கள் தங்கள் தாய்மொழியை மட்டுமே பேச்சில் பயன்படுத்துகிறார்கள். மேலும் வியாபாரத்திற்காகவும் தங்கள் தாய்மொழி தெரியாதவர்களிடம் பேசுவதற்காக மட்டுமே ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆதலால் நாம் பள்ளியில் மாணவர்களுக்கு 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்த பாடத்திட்டத்தை அமுல்படுத்தி அனைவரும் ஆங்கிலம் பேசும் நிலையை உருவாக்க வேண்டும். I just request to the Tamil Nadu government, please teach this method of spoken English classes 6th to 8th standard students. So our next generation students will be more powerful competitor to the world. Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற விதத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பள்ளி கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் சென்று சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.